ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamizhamudham. Panguni Uthiram இந்த ஆண்டு சந்திர கிரகணம் நிகழும் நாள்ல வருதுங்க. பகல் முழுவதும் கிரகணம் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் விரதம் இருக்கலாமா, எந்த நேரத்தில் வழிபட வேண்டும், எந்த நேரத்தில் கோவிலுக்கு சென்று நேர்த்தி கடன் நிறைவேற்ற வேண்டும், எப்போது விரதத்தை முடிக்கணும் என்பது உள்ளிட்ட பல குழப்பங்கள் நம்மிடையே இருக்குங்க. இந்த நாளில் எந்த நேரத்தில் வழிபட்டால் முருகனின் அருளை பெறலாம் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். பங்குனி உத்திர நாளில் தெய்வ திருமணங்கள் பலவும் நடந்த நாள் என்பதால் இது மிகவும் முக்கியத்துவம் நிறைந்த நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் முருகன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள், திருக்கல்யாண வைபவங்கள் போன்றவை நடப்பதுண்டு. பக்தர்கள் பலர் விரதம் இருந்து காவடி எடுத்து வந்து முருகனை வழிபடுவது வழக்கம். இது திருமண வரத்தை தரும் விரத நாள் என்பதால் ஏராளமான கன்னி பெண்களும் இளைஞர்களும் இந்த நாளில் விரதம் இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பங்குனி உத்திரம் வருகின்ற மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வருதுங்க. அந்த நாள்ல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் நடக்க இருக்கு. கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி உத்திரமும் சந்திர கிரகணமும் ஒரே நாளில் இணைந்து வருதுங்க. மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பத்து மணி இருபத்தி மூணு நிமிடங்கள் முதல் பகல் மூன்று மணி இரண்டு நிமிடங்கள் வரை கிரகணம் நிகழ உள்ளதாக சொல்லப்படுது. கிரகண நேரம் என்பது கெட்ட நேரமாக கருதப்படுவதால் இந்த நேரத்தில் எந்த காரியத்தையும் செய்யக்கூடாதுங்க. கோவில்களும் இந்த நேரத்தில் மூடப்பட்டிருக்கும். சந்திரனும் கேதுவும் கன்னிராசியில் இருக்கும்போது இந்த சந்திர கிரகணம் ஏற்பட இருக்குங்க. ஜோதிடத்தின்படி சந்திரனை மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரனை மனம், உணர்ச்சிகள் ஆகியவற்றுக்கு காரணமான கிரகங்க. சந்திரன் கேதுவுடன் இருக்கும் சமயத்தில் கிரகணம் ஏற்படுவதால் மன தடுமாற்றங்கள், சமநிலையை இழப்பது போன்றவை ஏற்படக்கூடும். இது தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் ரீதியான உறவுகளை பாதிக்கக்கூடும் என்பதாலே கிரகண நேரத்தில் எதுவும் செய்யாம இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. கிரகணம் நிகழும் சமயத்தில் எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து வழிபாட்டில் கவனம் செலுத்தணுங்க. இது நம்முடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். மனதை நேர்மறை எண்ணங்களோட வச்சுக்க முயற்சி பண்ணணும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதற்கும் கிரகண நேரம் மிக சிறப்பான நேரங்க. பங்குனி உத்திரம் திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி வரையிலான நேரம் ராகு காலங்க. பத்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் பன்னிரண்டு மணி வரையிலான நேரம் யமகண்ட நேரம். இதனால பங்குனி உத்தர விரதம் இருப்பவர்கள் காலை ஏழு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு முன்பாக வழிபாட்டை முடிச்சுக்கணுங்க. அந்த சமயத்தில் முடியாதவங்க காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு வழிபாட்டை துவங்கி பத்து மணிக்கு வழிபாட்டை நிறைவு செய்யணுங்க. அதற்கு பிறகு உணவு எதுவும் சாப்பிடாமல் நாள் முழுவதும் கிரகணம் இருக்கிறதுனால அந்த நேரத்தில் நாம் விரதம் இருப்பது நல்லதுங்க. மாலை மூன்று மணி முப்பது நிமிடங்களுக்கு பிறகு கிரகண காலம் முடிந்ததும் கோவில்களில் சாந்தி பூஜை முடிந்து அபிஷேகங்கள் நடக்கும். அந்த சமயத்தில் குளித்துவிட்டு கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து விரதத்தை நிறைவு செய்யலாங்க. காலையில் பங்குனி உத்திர பூஜையை செய்ய முடியாதவங்க மாலை ஆறு மணிக்கு பிறகு இரவு எட்டு மணிக்குள் வீட்டில் விளக்கேற்றி முருகனை நினைத்து வழிபடலாங்க. அதற்கு பிறகு பங்குனி உத்திர விரதத்தை நிறைவு செய்யலாம். தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்ற நாள் பங்குனி உத்திரம் என்பதால் இந்த நாளில் உறவுகளையும் அன்பையும் பலப்படுத்தும் நாளுங்க. இந்த நாளில் வரும் கிரகண நேரத்தில் நாம் செய்யும் வழிபாட்டால் நம்முடைய கர்மாக்கள் அழிக்கப்படும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறவங்க, உறவுகளுக்குள் சண்டை இருக்கிறவங்க, திருமணம் ஆகாத கன்னிப்பெண்கள் மற்றும் இளைஞர்கள் ஆகியவர்களுக்கு திருமணம் நடக்குங்க. இந்த சமயத்தில் நீங்க செய்யும் வழிபாட்டால் இறை சக்திகளுடன் எளிதில் தொடர்பை ஏற்படுத்த முடியும். அதே சமயத்தில் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை முன்வைத்தால் நிச்சயம் நிறைவேறுங்க. இந்த நாளில் நீங்க விரதமிருந்து வழிபட்டால் செல்வ வளம், வெற்றி, அதிர்ஷ்டம், வளமான எதிர்காலத்தை பெற முடியுங்க. யாரெல்லாம் பங்குனி உத்திர விரதத்தை கடைபிடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.